அதே போல் தீபாவளிக்கு முதல் நாள் கும்பிடுவாங்க, இறந்தவங்களுக்கு மூதாதையருக்கு கும்பிடுவாங்க. தீபாவளி அன்னைக்கு தன் குடும்பத்தினருடைய குலதெய்வத்தை அந்த அமாவாசையில் வழிபாடு செய்யும் போது அந்த பெண்ணுக்கு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு உடம்புல வந்து பார்த்திங்கன்னா சிவ சக்தி ஐக்கியம் நிறைஞ்சது. ஆணுடைய தன்மையும் இருக்கும், பெண்ணுடைய தன்மையும் இருக்கும். அது நிறைஞ்சு இருக்கும்போது தான் ஆரோக்கியம் மேன்மைப்படுத்தி கொடுக்கும். அப்போது அந்தந்த காலகட்டத்துக்கு உண்டான இறைவனை வழிபாடு செய்கிறது நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காளை மாட்டுக்கு வந்து கயிறு மாற்றுவாங்க, மணி மாற்றுவாங்க. அந்த கயிறை எடுத்துகிட்டு போய் பயந்த குழந்தைகளாக இருக்கட்டும், துர்சக்திகளால் ஆளுமை பண்ணதாக இருக்கட்டும், ரொம்ப பிடிவாத குடிக்கிறவங்களா இருக்கட்டும், அந்த கயிறில் ஒரு நூலை எடுத்து கால்லையோ இல்லை கையிலையோ கட்டி விடுவாங்க. அதுலேருந்து அவங்களுக்கு வந்து அந்த பயம், தேவையில்லாத மூர்க்கத்தனங்கள் குறைஞ்சி வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ஒரு மாட்டு பொங்கலில் இவ்வளோ விசேஷங்கள் இருக்கானா, ஒரு பொங்கல் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே ஒவ்வொரு விழாவுக்கும் நம்மளை தமிழர்கள் இதில் நிறைய இதுக்கு ரெமெடிஸ் இருக்குங்க. அப்போது இந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு கண்டிப்பாக தாய் வர்க்கத்து குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. மூதாதையருடைய வழிபாடுகள் செய்கிறது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கால்நடைகளுக்கு நன்றி சொல்கிறது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.